Divya Ganesan wild card என்ட்ரியா உள்ள வர்றதுக்கு முன்னாடியே விஜய் டிவியில ப்ரமோ, அதான் இவங்க பேசுறாங்க. என்ன உங்களுக்கு நல்லா உங்களுக்கு எல்லாத்துக்கும் நல்லா தெரியும், நான் தான் இவங்க ஜெனி, திவ்யா கணேசன் பேசுறாங்க. ஜெனிங்கிறது இந்த கேரக்டர் நேம். இவங்க பேசி, அதாவது மக்களுக்கு எல்லாத்தையுமே உங்களுக்கு நல்லா தெரியுமா, அதனால இவங்க அப்படி ப்ரொமோஷன் அப்படி போடுறாங்க. என்ன எவ்வளவு பெரிய சூப்பர் ஸ்டாரா இருந்தாலும் இங்க வந்து விளையாண்டாதானமா மதிப்பு, மக்கள்கிட்ட பேர் வாங்கினா தானே மதிப்பு. சரி, அப்படியே மீறி ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க ஒரு வழியா. வந்து நம்ம விஜய் சேதுபதி சாரை பார்த்தாங்க. விஜய் சேதுபதி சார் காஃபி சாப்பிட்றீங்களா திவ்யா அப்படின்லாம் கேட்டாரு. இதுக்கு கூச்சமே இல்லாம நான் சாப்பிட்டேன் சார், அங்கேயே கொடுத்தாங்க, நான் சாப்பிட்டு வந்துட்டேன். என்னடா எதுக்கு வந்திருக்கீங்க, என்ன பண்றீங்க, அதை கூட தெரிஞ்சுக்காம புரிஞ்சுக்காம என்னென்னமோ பேசுறீங்க பிக் பாஸ் ஸ்டேஜ்ல. இதையும் மக்கள் பாக்குறாங்க, இதையும் ஷோல போடுறாங்க அப்படியே. அப்ப என்ன அர்த்தம்? மக்கள் எதை போட்டாலும் பாப்பானுங்கன்னு நினைச்சிட்டானுங்க, வேற ஒண்ணும் இல்ல. சரி, ஒரு வழியா விஜய் சேதுபதி கேட்கிறாரு, நீங்க போய் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறப்ப உடனே இவங்க இது டெக்கோரமாமே டெக்கோரமே, பாவம் மரியாதை ஒழுங்கினும் எல்லாம் இவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் போல. போய் வீட்டுல போய் கிளாஸ் எடுக்கிற வேலை நிறைய இருக்கு சார் அப்படி இப்படின்னாங்க. சரி, இவங்க என்னதான் பண்றாங்கன்னு பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் எனக்குமே இருந்து. ஏன்னா இது மாதிரி பேசுற வாயு ஒண்ணும் வேலை செய்யாது, சும்மா டம்மி பீஸ் தான் இந்த மாதிரிலாம் பயங்கரமா பேசும். உள்ள போனோடனே திவாகர் பார்வதி இவங்க தான் இளிச்ச வாங்கி கிடைச்சாங்க. ரெண்டு பேர்த்திட்டையும் பேசுறாங்க. திவாகர்கிட்ட மரியாதைன்னா என்னன்னு கேக்குறாங்க. எனக்கு மரியாதை கொடுக்கலங்க, என்ன வா போன்றாங்க, அதனாலதான் நான் பேசுற மாதிரி இருக்கு அப்படின்னு. நீங்க சொல்ற பதிலாம் எனக்கு திருப்தியா படல. அவங்க அவங்க ஒரு பொசிஷன்ல இருக்காங்க, ஒரு பொசிஷன்னா ஒரு ஆர்டிஸ்ட் ஒரு கேட்டகரியில இருக்காங்க, அவங்களால நீங்க அப்படி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு காமனா ஸ்கிப் பண்றாங்க திவ்யா. பார்வதி அவங்க பர்சனல் பர்சனல்னு சொல்ல முடியாது, ஷோக்கு வந்ததுக்கு அப்புறம் பர்சனல் ஆகுது இதாகுது. சரி, அது ஒரு ஒரு கட்டமான ஒரு அசிங்கம் தான். அந்த அசிங்கத்தை நாசுக்கா சொல்லியிருக்கலாம். சரி, அதுக்கு காரணம் பார்வதி மட்டுமா என்ன, கமருதீன் தானே முழுக்க காரணம். அப்ப கமருதீனையும் சேர்த்து பேசியிருந்தா தப்பு இல்லை. கமருதீன்ல கமருதீனை ஆட்டத்திலே சேர்க்காம திவ்யா அவங்க பாட்டுக்கு பேசுறாங்க. காரணம் என்னன்னா, திவ்யா கூட சேர்ந்து ஒன்னா நடிச்சவர் கமருதீன்.
சரி, எல்லாம் ஒரே குட்டையில் ஒரு மட்டா தானே, எது எப்படியோ. திவ்யாவோட பொழுது அன்னைக்கு போச்சு. உடனே அடுத்த நாள் பிக் பாஸ் என்ன பண்ணிட்டாரு, புதுசாக வந்த வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட்ல நாலு பேர் மட்டும்தான் தலை டாஸ்க்ல பங்கு பெறணும் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாலு பேரும் பங்கு பெறாங்க. யாரு? கணவன் மனைவி, அதாவது பிரஜன் அவரது மனைவி, அடுத்ததாக அமித், நம்ம திவ்யா. திவ்யாவுக்கு சோசியல் மீடியால என்னென்னமோ பேர் இருக்குங்க. இன்னைக்கு பார்க்குறேன், டேங்கப்பா. சரி, அந்த பேர்லாம் அப்புறம் லிஸ்ட் அவுட் பண்றேன். இந்த டாஸ்க்லயே வந்து மூணு பேரோட கூட்டணி, அதாவது திவ்யா, பிரஜன், பிரஜன் மனைவி, இந்த மூணு பேரோட கூட்டணி நல்லா தெள்ள தெளிவாக தெரிகிறது. ஏன்னா அமித் ஒரு பால் ஒரு ஒரு ரவுண்டு வின் பண்ணிட்டாரு, பிரஜன் மனைவி ஒரு ரவுண்டு வின் பண்ணிட்டாங்க, திவ்யா கணேசன் இரண்டு ரவுண்டு வின் பண்ணிட்டாங்க, பிரஜன் மட்டும் ஒரு ரவுண்டு கூட வின் பண்ணாம இருந்தார். இதுல ஒரு கட்டத்துல பாத்தீங்கன்னா அமித் ஒரு டாஸ்க்ல அந்த பால் மேல வளையத்தை போட்டு இழுக்கிறாரு. உடனே பிரஜன் பிரஜனு போடுறாப்புல, பிரஜனுக்கு மாட்டுது, ரெண்டு பேத்துக்கு மாட்டிருக்கு. உடனே திவ்யா ஐயோ விட்டுறாத விட்டுறாத, புடி பிரஜன் புடி பிரஜன் அப்படின்னு சொல்லிட்டு பிரஜன்ட்ட எஃபர்ட் போடுறாங்க. பிரஜனு அந்த பாலை இழுத்து ஒரு டாஸ்க் வின் பண்ணிடுறாரு, ஒரு ரவுண்டு வின் பண்ணிடுறாரு. இதுல அதிகப்படியா ரவுண்டு வின் பண்ணது ரெண்டு ரவுண்டு திவ்யா தான். அதனால திவ்யா கேப்டன்னு சொல்லிட்டு பிக் பாஸ் அறிவிச்சிட்டாரு. தலையான அடுத்த நொடியிலே திவ்யாவுக்கு தலைக்கணம் ஏறிடுச்சு ஆணவம். அதாவது திவ்யாவுக்கு வந்து பார்வதி திவாகரன் தான் டார்கெட்டு. இவங்க என்னமோ மரியாதையை சொல்லி கொடுக்க போறேன், டெக்கோரம் என்னன்னு காட்ட போறேன் அப்படி இப்படின்னு வந்தாங்க. கடைசியா இவங்க மரியாதை சிரிப்பா சிரிக்குது கேப்டனான சில நொடியிலேயே. ரொம்ப மோசமா இவங்களோட பிஹேவியர்ஸ் இருக்கு. ரெண்டாவது ஜால்ரா, கனி, எஃப்ஜே, ரம்யா, சபரி, விக்கலு, அதாவது விக்ரம், இவங்க கூடலாம் சேர்ந்துக்கிட்டு பிரவீன் ராஜ் இவங்க கூடலாம் சேர்ந்துக்கிட்டு ஜால்ரா. தலை ரூம்ல உட்காந்துக்கிட்டு டிஸ்கஷன் எப்படி போகுது பாருங்க. பார்வதியை எப்படியாவது டாமினேட் பண்ணணும், பார்வதி இப்படி சொல்லணும் அப்படி சொல்லணும் இப்படி பண்ணணும் அப்படின்னு கனி வந்து ஐடியா கொடுக்குறாங்க. யாருக்கு? திவ்யாவுக்கு. பிரஜன் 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 தான் சொல்ல வேணாம்னு பாக்குறேன். கணவன் மனைவி அவ்வளவுதான். ஆமா, அப்புறம் அவங்க அப்படிதான் சொல்லணும். கணவன் மனைவி, சபரி, கனி, கெனி, எஃப்ஜே எல்லா பேரும் உட்கார்ந்துக்கிட்டு பார்வதியை பற்றி மட்டுமே பேசுகிறார்கள். அஞ்சாவது வாரம் போய்கொண்டு இருக்கிறது. அஞ்சாவது வாரத்திலையும் பார்வதி தான் இப்போ வரை டாப் கேமர். இந்த டாப் கேமர்ல நம்ம வரணும்னு ஒருத்தர் கூட நடிக்க நினைக்கல. அதுதான் உண்மையான விஷயம் கூட. ஆனா திவ்யா வந்து முதுகுல குத்துறாங்க. ஆனா பார்வதி எப்படி, திவ்யா மட்டும் இல்லை, எல்லா பேரும் முதுகுல தான் குத்துறாங்க. கனி முத கொண்டு, சபரியை முத கொண்டு, பிரவீன் ராஜா முத கொண்டு எல்லா பேரும் முதுகுல தான் குத்துறாங்க பார்வதி முதுகுல. ஆனா பார்வதி ஃபேஸ் டு ஃபேஸ் தான் பேசுறாங்க, நெஞ்சில தான் குத்துறாங்க. ஸோ இதுதானே ஒரு நல்லவங்களுக்கு அடையாளம். பார்வதி என்னை பொறுத்தவரை ரொம்ப பெஸ்ட்டு தாங்க. சப்போர்ட் பண்ண தயவுசெய்து நினைக்காதீங்க. அவங்களோட விளையாட்டை மட்டும் பாருங்க. நான் ஒரு கேரக்டரை வச்சு நான் சொல்ல மாட்டேன். ஸோ அவங்களோட பிளே வச்சு தான் நான் சொல்கிறேன். திவாகர சேம் அதே தான். இந்த ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா பேக் ஃபயர் கிடையாது, பின்னாடி குத்துறாங்க ஆளுங்க கிடையாது, நேருக்கு நேர் பேசுகிற ஆளுங்க கரெக்டாக விளையாடுறாங்க, அவ்வளோதான். என்ன பார்வதி அவங்க கோபத்தில் அவங்களோட வார்த்தை இழக்கிறாங்கன்னு சொல்லல, அவங்க என்ன சொல்றது, ஒரு மாதிரியான கோவம், அதாவது சங்கடப்படுற மாதிரி அவங்க அழுகுற மாதிரி ஒரு கோவம், அப்படிதான் சொல்லணும். ஆனா எந்த சூழ்நிலையிலையும் பார்வதி யாரையும் கோவத்துல திட்டல, அது நிசப்த உண்மை. ஆனா பாருங்க திவ்யா அப்படி கிடையாது. பார்வதி வாங்க போங்கன்னு சொல்லும் போது திவ்யா டெக்கோரம் தெரிஞ்ச திவ்யா நீ வா போ அப்படிதான் பேசுறாங்க. டெக்கோரம் தெரிஞ்ச மரியாதை தெரிஞ்ச திவ்யா பாத்துக்கோங்க. திவாகரம் சேம் அதே மாதிரிதாங்க, வாங்க போங்கன்னு மரியாதையை தான் பேசுறாரு. சரி, இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் மரியாதை தெரியல, டெக்கோரம் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு திவ்யா ரொம்ப ஃபிலிமா காட்டிட்டு வந்தாங்க. கடைசியா அந்த ஃபிலிமு எல்லோ ஃபிலிமா கூட ஆகாது போல, நெகட்டிவ் ஃபிலிம் கிடையாது, எல்லோ ஃபிலிமா கூட ஆகாது போலக்கு திவ்யாவோட ஃபிலிமு. திவ்யா ஒஸ்ட்டுங்க எனக்கு தெரிஞ்சு இந்த ரெண்டு நாள்லயே ஒஸ்ட்டு. நானும் சோசியல் மீடியால பார்த்துட்டேன், எல்லா பேரும் கழுவி கழுவி தான் ஊத்துறாங்க. பேரு பார்த்தீங்கன்னா சொல்லவே சங்கடமாக தான் இருக்கு. பட் அது வீடியோவை எடுத்து போட்டுடலாம். பட் ஆனால் நமக்கு சேனல் ப்ராப்ளம் வரும்னு சொல்லிட்டு நான் யோசிக்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. சைக்கோ திவ்யாவா, ஆணவ திவ்யாவா, ராங் திவ்யான்னு ஒருத்தர் போட்டிருக்கிறாப்புல, அன்பு கூட்டணி திவ்யான்னு ஒருத்தர் போட்டிருக்கிறாப்புல. எப்படி போகுது பாருங்க. டெக்கோரம் திவ்யா, ஆஹ் இதுதான் ஹைலைட்டா சொல்லணும்னு நினைச்ச மறந்துட்டேன். டெக்கோரம் திவ்யான்னு ஒருத்தர் போட்டிருக்கிறாப்புல. இதெல்லாம் என்ன சொல்றதுன்னு தெரியல. திவ்யாவுக்கு இவ்வளவு அடமொழி இந்த ரெண்டு நாள்ல மட்டுமே. இன்னும் இவ்வளோ நாள் இருக்கு பாப்பா, அது வரையும் திவ்யா இருப்பாங்களான்னு தெரியாது. ஆனா திவ்யா உள்ள வச்சிருப்பாங்க எல்லாம். இவங்கதான் வெளியில வந்துட்டு போறப்ப சொல்லிட்டு தானே இருக்காங்க. உங்களுக்கெல்லாம் நான் சொல்ல தேவையில்லை, என்ன எல்லாத்துக்கும் உங்களுக்கு நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேமஸ் ஆகி தானே போயிருக்காங்க. சீரியல் பார்க்குற ஆளுங்க அப்புறம் என்ன பண்ணுவாங்க, அந்த ஒன் ஹவர் ஷோவை பார்த்துட்டு ஓட்டிங் பண்ணுவாங்க. அவங்க ஓட்டிங் பண்ணாங்களோ பண்ணலையோ, விஜய் டிவி உள்ள வச்சிருக்கிறது முடிவு பண்ணிட்டாங்க. ஆனால் கண்டிப்பாக திவ்யா டைட்டில் வின்னர் கிடையாது, ஹண்ட்ரட் பர்சன்ட். இதையும் நான் அடிச்சு சொல்கிறேன்.